பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது, பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க 15/3/2025 முதல் 13/4/2025 வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய 30 நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/4/2025 பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 12/4/2025 பௌர்ணமி தினம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா 12/4 அடுத்தது பார்த்தோம்னாக்கா அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்கா 6/4/2025 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா? காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்ரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தலையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். 11ஆம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து 70,000 வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த 5,000 ரூபாயோ 6,000 ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூடக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
சட்டத்திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. மக்களுக்கு பொதுவாக பார்த்தேயானால் அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எப்பொழுதுமே ராசி பலன் மாத பலன்கள் பார்க்கும்போது விரைவாக செல்லும் கிரகங்களான சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் அங்காரகன் இந்த 5 கிரகங்களை வச்சு தான் மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். எப்பொழுதுமே முயற்சி உடையார் ஏகட்சி அடையார் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்க தோற்கக்கூடாது. அப்போது முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் இருக்கும்போது தொட்ட காரியங்கள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான யோகம். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமமானம். அப்போ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றதுக்கு சமானமாக இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக மேஷ ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன ஏதுன்னு தெரியவே இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி ஏற்பட்டிருக்கிற மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண தடைகளும் தாமதங்களும் விலகி கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்துக்குள்ளார நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து வரப்போகிறது குரு பெயர்ச்சி இருக்குது 11 மேலே, அதுக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சி இருக்குது. இது எல்லாமே மேஷராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. அப்போ வீட்டில் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக உண்டு.
சரி, அடுத்தது நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஒன்றும் இல்லை, சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு பொறுத்தளவுக்கு காரில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு லாவிஷ் காரான சேடன் கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக ஒன்று கொடுத்துனிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு பூமிக்காரனான செவ்வாயுடைய சப்போர்ட்டு நல்லா இருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பாக சிறப்பு. ஆறாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்ற இடத்துல அப்போ எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடி கொண்டுட்டு இருந்த மேசராசி என்பவர்களுக்கு படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர 11ஆம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள். எப்பொழுதுமே 11ல் சனி பகவான் இருந்தாருனாக்க அவங்களுடைய ஜீவிதம் நல்லா இருக்குமா? ஜீவிதம் நல்லா இருக்கும். 10க்கும் 11க்கும் கூடிய சனி பகவான் 11ல் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்று இருக்கும்போது ஜீவிதத்துக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. தொழில் முனைவர்கள் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றமான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடியது, அதாகப்பட்டது ஒரு இடத்துல செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு புதிய புதிய பிரான்ச்சைசி எடுத்து புதிய புதிய தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறதுனால இந்த மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல தன்னுடைய புதிய தொழில்களை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வருமானம் பல மடங்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க கோதண்ட ராகுவா ஆகிறதுனால தனக்காரகனான குருவுடைய வேலையை ராகு செய்கிறதுனால, ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 ஆனதுனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்களாக தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்களே. பத்தத்தில் பார்த்தோம்னா மேஷராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமோகமாக இருக்குமா? அமோகமாக இருக்கும். இதை தவிர இந்த ஆட்சி பெற்ற சனி பகவானும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால அவர்கள் மேலும் என்ன சீரும் சிறப்புமான அம்சங்களை செய்வார் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இப்போ மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2, 12 பரிவர்த்தனை யோகம் அடைகிறது மிகவும் சிறப்பு. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதாவது இந்த மாதம் பங்குனி மாதத்தில் வீட்டில் ஒரு நல்ல விசேஷமான காரியங்கள், சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும், பணவரவுக்கு தட்டுப்பாடு இல்லாத காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 9ஆம் அதிபதியே வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதும், பரிவர்த்தனை யோகம் பெற்று தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறதும், வெளிநாடு போய் படிக்கணுன்ற ஒரு காலகட்டத்தை நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அவங்க நினைச்ச யூனிவர்சிட்டி வெஸ்டர்ன் கண்ட்ரியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கக்கூடும்.
இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்கள் ராசிநாதனும் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தே தீரும். ஏன்னா பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் மாதத்தினுடைய மாற்றங்களை பேசுவோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3, 6 அதிபதி 12ஆம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போகிறார். நீச்சப்பட்டு போனாலும் உங்களுடைய மாத கிரகங்களான, அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியான புதன் நீச்சப்பட்டு நீச்ச பங்கம் அடைகிறார். ஏன்னா கூட இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் புதன் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தோம்னா ஒரு 4 நாளில் வந்து நீச்ச பங்கத்திலேருந்து அவர் 11ஆம் இடத்துக்கு வக்கரத்துக்கு வர்றார். 11ஆம் இடத்துல இருக்கிறதும் ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வேலையில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் மூலியமாக பொருளாதாரம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியனும் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் போய் இருக்கார் சனியன். அதனால் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. எல்லா விதமான தொழில்களையும் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. லாபகரமான விஷயங்கள் நிச்சயமாக வரும். அதுவும் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், மருத்துவ வியாபாரங்கள், அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் மருத்துவ துறையை சேர்ந்தவர்களுக்கு, அதை தவிர வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மிலிட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்த அதாவது இந்த உணவகங்கள் வச்சுருக்கிறவங்க, சமையல் கலை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் திடீர் பணவரவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகிறது. ஏன்னா 10, 11 அதிபதினு சொல்லக்கூடிய சனி 11ஆம் இடத்துல வந்து ஆட்சி மூல திரிகோணம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா 2, 12 பரிவர்த்தனை யோகம் பெற்று குரு பரிவர்த்தனை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். அதுவும் ராகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்பும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது.
இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும்னு சொன்னோம். ஆனால் சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி வைப்பது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு பேர். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு மறையும் போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அது தவிர வந்து எந்த ஒரு விஷயத்தையும் முதல் முதலாக தொடங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் கடன் கொடுக்கறது, அதனால் யாருக்காவது கையெழுத்து போடுறது, இந்த லேவாதேவிக்கு கையெழுத்து போடுறது, வீண் வம்புக்கு அந்த காலகட்டத்தில் போகிறது, இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். சரி, இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், அது தவிர எந்தெந்த நாட்கள் வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருது, அது தவிர இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன எளிய பரிகாரங்கள் இந்த மாதத்துக்கு இருக்குன்றதை நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போ சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத பற்றி ஐயா விரிவாகவே சொன்னாங்க. சந்திராஷ்டமங்கிறது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் கோச்சார நிலையில் சஞ்சரிக்கிற காலத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். அப்போ அந்த 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனநிலை பேதம் தரக்கூடிய, அதாவது பேதளிக்கக்கூடிய நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த மாதிரியான காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போனதை நம்ம வந்து கடைப்பிடிச்சோம்னா அதனால் பின் விளைவுகள் வராமல் நமக்கு வந்து நன்மையை அளிக்கக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் இந்த மேசராசிக்காரர்களுக்கு என்றைய தினங்கள் வருது அப்படின்னு சொன்னால் 19/3/2025 புதன்கிழமை 11:58க்கு ஆரம்பமாகுது. 20/3/2025 வியாழக்கிழமை, 21/3/2025 வெள்ளிக்கிழமை இரவு வந்து 10:21 வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் வந்து இதெல்லாம் தவிர்க்கிறதும் மிக மிக நல்லது. இதனால் இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்போ உடனே தெரியாது அதனுடைய பின்விளைவுகள் பின்னாடி வரும். அப்போ அந்த பின்விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது மிக மிக நல்லது. அதே போல் இந்த மேச ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் கொண்டவர்கள். அப்போ இவங்க வந்து இந்த மாதத்தில் வந்து சுதர்சன ஆழ்வாரை நாள்தோறும் வழிபடுவது மிக மிக சிறப்பு. அப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதனால் என்ன விளைவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த தீபம் ஏற்றுற போது கூட வாழைத்தண்டில் உள்ள திரி போட்டு ஏற்றலாம், அல்லது நூல் திரி போட்டு ஏற்றலாம். இந்த பஞ்சு திரி போட்டு ஏற்ற வேண்டாம். அந்த மாதிரி ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அதனால வந்து எதிரியினுடைய தொல்லைகள், கடன் தொல்லைகள், வம்பு வழக்கு இருந்ததுன்னா, கோர்ட்டு கேஸுகள் இருந்ததுன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசிக்கு ஏற்றமான காலம்.
குடும்பத்தில் குதூகலம், பண வரவிற்கு தடை இல்லாமல் இருக்கும், பாக்கியங்கள் அதிகமாகும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கும், புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தின் மூலியமாக பொருளாதாரத்திலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் நல்ல ஒரு புதிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். மருந்து சம்பந்தமாக மருத்துவராக இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர யூனிஃபார்ம் சர்வீசஸ், மிலிட்ரி சர்வீசஸ் இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். போலீஸு, செக்யூரிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சமையல் கலை வல்லுநர்கள், அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான வியாபாரம், மண் சம்பந்தமான வியாபாரம், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான வியாபாரம், இது எல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரத்தம், அதாவது பிளட் பேங்க்கு, பிளட் டொனேஷன் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள், அதாவது சர்வீஸ் ஓரியன்ட் வியாபாரங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான காலகட்டமாகவும், குடும்பத்தில் சந்தோஷமான காலகட்டமாகவும், புதிய வரவு வரக்கூடிய காலகட்டமாகவும், வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பெரிய ஏற்றத்தையும் பொன்னான காலமாக இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.